Hello students, welcome to Mister Kanithan YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அத்தியாயம் ஒன்றில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு பார்க்க போகிறோங்க. கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா A is equal to A B C D, இது டூ பை டூ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க என்ற பூஜ்ஜியமற்ற கோவை அணிக்கு ஏ இன்வெர்ஸ் காண்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது முதல் பூஜ்ஜியமற்ற கோவை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து இந்த ஏ இன்வெர்ஸில் நம்ம அப்ளை பண்ணணும். நமக்கு கொடுத்துருக்கதை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Solution A is equal to A B C D அப்படின்னு நமக்கு ஏவோட இது கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதுக்கு பூஜ்ஜியமற்ற கோவைன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலா தெரியும். So A inverse is equal to one divided by modulus of A into adjoint A. இதான் ஏ இன்வெர்ஸோட ஃபார்முலா. இதை கண்டிப்பாக நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பூஜ்ஜியமற்ற கோவைனா வேறு ஒன்றும் இல்லைங்க, மாடுலஸ் ஆஃப் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கொடுத்துருக்கிறது நமக்கு மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா modulus of A is equal to இந்த டூ பை டூ மேட்ரிக்ஸை நம்ம அப்படியே கிராஸ் டூ பை டூ மேட்ரிக்ஸ்னால கிராஸ் மல்டிப்ளிகை அப்ளை டைரெக்டாக பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஏ இன்ட்டு இந்த மூளை விட்டு மாற்ற பெருக்கணும். ஏ இங்கே டி இருக்கனால ஏ டி அப்படின்றது வரும், மைனஸ் காமனாக வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பி சி இருக்கனால அப்படியே எடுத்து எழுதிக்கலாம் B C. So not equal to zero. இப்போ நமக்கு பூஜ்ஜியமற்ற கோவைன்னு கேட்டனால நம்ம இதை கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து பூஜ்ஜியம் வரலை. பூஜ்ஜியம் வரலைன்னா நம்ம இந்த ஏ இன்வெர்ஸை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நமக்கு ஜீரோ not equal to ஜீரோன்றனால நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இதுக்கு தேர்ஃபோர் சேர்ப்பு அணி தேர்ஃபோர் சேர்ப்பு அணி காண இயலும் அப்படின்றத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இதுக்கு கொஸ்டின் சாரி ஃபார்முலா இருக்க மாதிரி அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். So adjoint A is equal to ஒன்றும் இல்லைங்க, இந்த டூ பை டூ மேட்ரிக்ஸ்னால இந்த டி ஏ அப்படி இடம் மாற்றி போட்டுக்கலாம். அதாவது ஏ இருக்கிற இடத்துல டினும் டி இருக்கிற இடத்துல ஏன்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே இந்த ரெண்டு மூளை விட்டத்தையும் நம்ம இடம் மாற்ற தேவையில்ல, ஆனால் குறியீடை மாற்றணும். இங்கே ப்ளஸ் பின்னு இருந்தால் மைனஸ் பி, ப்ளஸ் சி இருந்தால் மைனஸ் சி. இப்போ எடுத்து மாற்றி எழுதிக்கலாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஏ இருக்க இடத்துல டினும் டி இருக்க இடத்துல ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு குறியீடம் பார்த்தீங்கன்னா மைனஸ் பி மைனஸ் சி, இதுதான் அட்ஜாயிண்ட் ஏ. இப்போ இதை ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏ இன்வெர்ஸ் நமக்கு is equal to கண்டுபிடிக்கிறதுனால A inverse equal to one divide by modulus of A, one divide by modulus of A நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஏடி மைனஸ் பிசி. ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க, ஏடி மைனஸ் பிசி. அட்ஜாயிண்ட் ஏக்கு நீங்கள் அப்படியே எடுத்து இதை எழுதிக்கலாம். அட்ஜாயிண்ட் ஏவோட value D minus B minus C A. அவ்வளோதாங்க. இதுக்கு கொடுத்துருக்கிறதுக்கு ஏ இன்வெர்ஸ் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான் ஆன்சர். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.